சீராரும் வதனமென திகழ்வரத கண்டபதில் தெக்கணமும் அதில் திறந்த திராவிட நல் திறந்த எதை பசிக்கணபதி சொன்னார்

மற்ற ரேன்னை நானேன் மன்னே நன்மை நான் நானே மன்னா ராணே நன்மை நான் ரே நானே நானே நான் வமாக <laughs> மாலாபொலி தெய்வீர்வா கண்ணமை கண்ணமை கண்ண ஐயங்காவ மேல் அதுவே தெய்ய் குறிதிரு மயிலை கண்டதும் கண்ணே I'm அங்கே கோல மயில் தோட்டம் தோட்டமா தாயே கொட்டி கொட்டி திரையரந்து திரையறந்து நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கோவிந்தாபுரத்தை சேர்ந்தவர்கள் நித்யானந்த சுவாமி அறக்கட்டளை மூலமாக நாங்கள் கும்மி பயந்தோம் நாங்கள் சுமார் முப்பது நாட்களுக்கு மேல் பயிற்சி பெற்று முப்பத்தி நாலாவது அரங்கேற்றமாக கோவிந்தாபுரத்திலே சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம் அருள்மிகு எங்கள் கலைக்குழுவான ஸ்ரீ அருண் அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவுக்கு ஆசிரியர் எங்களுக்கு துணை நின்று அனைத்து உதவிகளையும் செய்து எங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயிற்சி கொடுத்து எங்களை ஊக்குவிப்பார் எப்பொழுதும் எங்களுடைய ஆசிரியரின் பெயர்சாமி பவுண்டர் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் மோகன சுந்தரம் அவர்கள் அவர்கள் எந்த நேரத்திலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து முப்பது நாள்களும் ஓயாமல் பயிற்சி கொற்று கற்றுக் கொடுத்து எங்களை இவ்வளவு சிறப்பாக நடனம் செய்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்கு எங்களது குழுவானது அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் எங்க பேர் பிரியா முப்பத்தி நாலு அரங்கேற்றத்திலையும் பயின்று மிகவும் பலம் அடைஞ்சிருக்கிறோம் எல்லாருமே வணக்கம் என் பேர் அஸ்வினி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கோவிந்தாபுரம் நித்யானந்த சுவாமி கோயில்ல முப்பத்தி நாலாவது அரங்கேற்றம் வந்து நாங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இது வந்து என் குழு பேர் வந்து அருள்மிகு மாரியம்மன் குழு ஆசிரியர் பேர் வந்து ஆருசாமி கவுண்டர் துணை நிக்கரம் வந்து மோகன சுந்தரம் நாங்க நான் வந்து காலேஜ் படிச்சிட்டு இருந்தேன் ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தேன் கோயம்புத்தூர்ல இது ரெண்டு வருஷமா கத்துட்டு இருக்கேன் இங்க வந்து இது பயிற்சி பெற்று இது கத்து ஆடுறனால வந்து மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை மூணு மணி நேரம் ஆடுனாலும் நல்லா ஜாலியா ஆடிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போறோம் இதை எல்லாம் சொல்லங்காட்டி எங்க காலேஜ்லயும் வந்து நிறைய பேர் இங்க கலந்துட்டாங்க வே வேற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கத்துக்கிட்டாங்க கிட்ட எல்லாம் மேம் ஊர் அவங்களை வந்து எங்களை எல்லாம் கூப்பிட்டு அங்க ஊர்லயே கண்டக்ட் பண்ணாங்க இது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியா ஸ்ட்ரெஸ் ரிலீஸா இருக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியா இருக்கு எந்த மன உளைச்சலும் இல்லாம நல்லா இருக்கு இந்த கலை வந்து அழிஞ்சிட்டே போயிட்டு இருந்துச்சு அதை வந்து நாங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி மீட் எடுத்து இப்ப வந்து சிறப்பா நடத்தி வந்துட்டு இருக்கோம் இதை வந்து சின்ன வயசுல இருந்து நல்லா வயசானவங்க வரைக்கும் இது நல்லா ஆடி பழகிறாங்க நாங்கள் இந்த கலையை வந்து எப்போ கைவிடாம இதே மாதிரி வந்து தொடங்க நடத்திட்டே வருவோம் அதுக்கு எங்க ஆசிரியரும் எங்க கூட இருக்கவங்க எல்லாரும் வந்து நல்லா சப்போர்ட்டா இருப்பாங்க எப்பவும் நன்றி இங்க வந்திருக்கின்ற அத்தனை ஆண்மைய நன் உள்ளங்களுக்கும் நன்றி எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவை இந்த மேடையில வந்து இத்தனை தேவை சேனல்களும் பேட்டி நன்றியை சொல்லி எங்களது குழுவின் பெயர் அருள்மிகு மகாமாரியம் வள்ளி குமி ஆசிரியரின் பெயர் எம் ஆரிசாமி அவர்கள் காந்த குரலோன் எம் ஆரிசாமி என்ற பட்டத்தை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள் எங்களது குமியானது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலத்துக்கு முன்னாடி பழகி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது வருட காலமாக பிரபலமாக இருந்தது அதன் பின்னராக தீவியும் இந்த மாதிரி டிவி சேனல்களும் யூடியூப் சேனல்களும் வரவே நாடகங்களும் வரவே எல்லாத்துடைய கண்ணும் அந்த நாடகத்தின் மேலே சென்றுவிட்டது கடந்த பத்து வருட காலமாக மீண்டும் பெண்கள் வந்த குமியிலே பத்து வருட காலமாக இந்த அழிந்து போய் இருக்கின்ற கலையானது மேம்பட்டு இப்பொழுது தமிழ்நாட்டிலே ஆய கலைகளிலே முதன்மையான முதன்மையான கலையாக விளங்குகின்றது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா கோவிந்தபுரம் கிராமத்திலே எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவின் முப்பது நாலாவது அரங்கேற்றமாக இந்த நித்தியானந்தம் கோவில் முன்னாக இனிதான மேடையிலே இதுவே அரங்கேற உள்ளது அந்த அரங்கேற்றத்திலே ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு கல்லூரி பெண்களும் ஸ்கூல் பெண்களும் ஆறு முதல் அறுபது வரை அத்தனை கலைஞர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி மகிழ்விக்கிறார்கள் இந்த கலையை அழிந்து போயிருக்கின்ற கலையை மீட்டெடுப்பதற்காக அந்த எல்லாம் வல்ல முருகன் எம்பெருமான் முருகப்பெருமான் எனக்கு அருள் உயனாலே அத்தனை பாடல்களும் நெஞ்சிலே இருக்கின்றதே தவிர கிட்டத்தட்ட நூறு பாடல்களுக்கு மேல் எனக்கு மனப்பாடம் இருக்கிறது எதையும் நான் பார்த்து வாசிப்பதில்லை ஆரம்பம் முதலே அத்தனை பாடலும் நெஞ்சில் நிறுத்தித்தான் பாடிக்கொண்டிருக்கிறேன் எல்லாம் முருக முருகப்பெருமான அருள் இருப்பதனாலே எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து நாங்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கந்தசட்டி கவசம் பாப்பாமல் படிப்பார் கந்த பார்க்காமல் படிப்பார் அவர் பாடலை கேட்டுக்கொண்டு நாங்கள் விடுவோம் இப்பொழுது என்னுடைய பாடலை கேட்பதற்கு அப்பா இல்லை என்றும் அப்பாவுடைய பாடலை கேட்டுதான் நாங்கள் தூங்குவோம் கந்தசஷ்டி கவசம் பாடும்பொழுது நாங்கள் தூங்கிடுவோம் இடையில இருந்துச்சு பார்த்தா பாடி முடிச்சிட்டு தான் தூங்குவார் தான் படிப்பார் கந்தசஷ்டி கவசம் அப்பாவுடைய அருளும் குருவனுடைய திருவருளும் இருப்பதனாலே எல்லாம் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானும் இருப்பதனாலே என் கடைசி நாள் வரை முருகன் பாடிக்கொண்டே இருப்பேன் என்று இந்த சபையின் முன்னே சவால் எடுத்துக் கொள்கிறேன்